என்ன ஆனாலும் சரி, உறுதியான உண்மையான நம்பிக்கையும் விசுவாசமும் உனக்கு நல்ல மாறுதலை கொண்டு வரும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. யோபின் புஸ்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் என்னை கொன்று போட்டாலும்
யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன்.
அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பக்கத்துல பார்த்து கரங்களை பிடித்து சொல்லுங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஹல்லேலூயா. யோபுனுடைய இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது, பிரமிப்பூட்டுதா இருந்தது. அவர் சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும், அவர் என்னை துன்பப்படுத்தினாலும், அவர் என்னை வேதனைப்படுத்தினாலும், அவர் என்னை கஷ்டப்படுத்தினாலும், அவர் என்னை காயப்படுத்தினாலும், அவர் என்னை அடித்தாலும், அவர் மேல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. எத்தனை பேரால இந்த வார்த்தை சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. அந்த மனுஷன் சொல்றாரு, என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நான் அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கையா இருப்பேன்.
ஹல்லேலூயா.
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 இன்றைக்கெல்லாம் சில பேர் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? ஒரு சின்ன தலைவலி வந்துடக்கூடாது, உடனே ஆண்டவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க? முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் எனக்கு தான் வருது, இந்த கடவுளுக்கு அவர் கண்ணுக்கு நான் மட்டும்தான் தெரியுறேன், வேற யாரும் அவர் கண்ணுக்கு தெரியவே தெரியாது, எல்லாம் எனக்கு தான் வருது அப்படின்னு ஒரு சின்ன தலைவலி கூட என்ன செய்வாங்க? ஆண்டவரை முறுமுறுத்து பேசாத வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. ஒரே ஒரு மாத்திரை முடிய வேண்டிய விஷயங்க அது தலைவலி. ஹல்லேலூயா. ஒரு மாத்திரை போட்டாலே முடியிற விஷயத்த பரலோகம் வரைக்கும் இழுத்து இல்லையா பெரிய பிரச்சனையே பண்ணிடுவாங்க. இப்படி இருந்தா எப்படி? யோபின் புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கும் போது யோபை குறித்து சொல்லுது, இவள் எல்லாவற்றிலும் யோபு தேவனை என்ன செய்யலையா? குறை சொல்லவில்லை. ஹல்லேலூயா. என்ன மனுஷன் பாத்தீங்களா யோபு? என்ன வந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்லலையா? அவரு குறை சொல்லல.
குறை சொல்லல.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷன் அவன் தான் மனுஷன். வாழ்ந்தா அப்படி வாழணும், இருந்தா அந்த மாதிரி விசுவாசத்தோடு இருக்கணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. சில பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்க நல்ல நம்பிக்கையா இருப்பாங்க, நல்ல விசுவாசத்தோடு இருப்பாங்க, ஆனா அதுல உறுதி இல்லாம இருப்பாங்க. எப்படி? சில பேரு நல்ல நம்பிக்கையில இருப்பாங்க, நல்ல விசுவாசத்துல இருப்பாங்க, ஆனா எப்படி இருப்பாங்க தெரியுமா? அதுல உறுதி இல்லாம இருப்பாங்க. பிரியமான தேவஜனமே, வேதத்துல ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் நீங்க நோக்கி பார்ப்பீர்களானால் அவர்கள் எல்லாம் நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் பக்தியிலும் வைராகியத்திலும் அஹ், அவர்கள் உறுதியா இருந்ததுனால கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் அதான் பார்க்கிறார். உன்னிடத்துல உறுதியான நம்பிக்கை, உறுதியான விசுவாசம், உறுதியான வைராகியம், உறுதியான பக்தி இதெல்லாம் இருக்குமானால் உன்னை ஆசீர்வதிக்காமல் ஆண்டவர் விடவே மாட்டார். அல்லேலூயா. நம்ம சொல்லணும், என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும், என் வாழ்க்கையில என்ன நடக்கலனாலும், என் வாழ்க்கையில என்ன இருந்தாலும், என் வாழ்க்கையில என்ன இல்லைனாலும், நான் வைத்திருக்க என் நம்பிக்கையில விசுவாசத்திலே நான் உறுதியா இருப்பேன் என்று எத்தனை பேர் சொல்லுவீங்க? அல்லேலூயா. அப்படி நீ சொல்லுவாயானால், அப்படி இருப்பாயானால் நிச்சயமாய் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவ. யோபுடைய ஆசீர்வாதத்திற்கு காரணமே என்ன? உறுதியான நம்பிக்கை. யோபுடைய ஆசீர்வாதத்திற்கு காரணம் என்ன? உறுதியான விசுவாசம். அதுதான் யோபுடைய வாழ்க்கையில நல்ல மாறுதலை கொண்டு வந்தது. பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில நாம நம்பிக்கையா இருக்கிறோம், விசுவாசமா இருக்கிறோம், ஆனா அதுல உறுதியா இருக்கிறோமோ என்பதை இன்றைக்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம், சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் நாம் கோபித்துக் கொள்ளுகிறோம், முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம், குறை சொல்ல ஆரம்பித்து விடுகிறோம், ஆண்டவர் விட்டு விலக ஆரம்பித்து விடுகிறோம். ஏன் தெரியுமா? உறுதி இல்லாம இருக்கிறோம். இன்றைக்கு உன் விசுவாசம் உறுதியா இருக்கிறதா? இன்றைக்கு உன் நம்பிக்கை உறுதியா இருக்கிறதா? அவர் என்னை கொன்று போட்டாலும், என் வாழ்க்கையில என்ன உபத்திரவங்கள் வந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும், நான் என் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை விசுவாசத்திலே நான் உறுதியாக இருப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவார்.